அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெருமை என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார்னு சொன்னா, பெரியோர்களை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் சிறியார்கள், சிறியார்கள் என்றால் அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிலே குறைந்தவர்கள், குறைபாடுடையவர்கள், அவர்களுக்கு கிடையாது என்றார். பெரியோர்களை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் அல்லது அவருடைய கொள்கைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற எண்ணம் சிறியோர்களுடைய உள்ளத்தில் கிடையவே கிடையாது என்றார் வள்ளுவர். என்ன அழகா சொல்றார் பாருங்க. சிறியோர் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு. பெரியாரை, பெரியவர்களை, பெருமை மிக்கவர்களை பேணிக் கொள்வோம், போற்றி அவருடைய கருத்துக்களை பின்பற்றுவோம் என்னும் நோக்கு, என்னும் நோக்கம், என்னும் கருத்து, பெரியோர்களுடைய வழியை பின்பற்றி நடப்போம் என்கிற கருத்து சிறியோர் உணர்ச்சியுள் இல்லை. சிறியவர்களாகிய அறிவு, கேள்வி, ஒழுக்கம் ஆகியவற்றில் குறைபாடுடையவர்களான சிறியோர்கள், ஒழுக்கத்தில் சிறியவர்கள், அந்த சிறியோர்களுடைய உணர்ச்சியுள், அவர்களுடைய உணர்வில் கிடையாது. என்ன கிடையாது? பெரியோர்களுடைய பெரியோர்களை போற்றி அவர்களுடைய வழியை பின்பற்றி நடப்போம் என்கிற கருத்து சிறியவர்களுடைய உணர்விலே கிடையாது அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? சிறியோர் உணர்ச்சியுள் இல்லை பெரியோரை பேணிக் கொள்வேன் என்னும் நோக்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is not in the nature of the small to seek the association of the great and to imbibe their nature. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.